ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுடைய ஆர்சிபியோட பிளேயர்ஸ் எல்லாருமே மாஸ் காட்டியிருக்கிறாங்க. எஸ்பெஷலி வந்து T20 சைட்லேருந்தே நம்மளுடைய ஆர்சிபி பிளேயர்ஸ்லாம் எஃபெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்த்தோம். பட் T20யில் அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இல்லைனாலும் ஓடிஐயில் ஸோ நம்மளுடைய players Liam Livingstone, Phil Salt, Jacob Bethell இவங்க மூணு பேருமே இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக கிளம்புறங்க தான் இருந்தது. இதில் லியாம் லிவிங்ஸ்டன் மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணலையே தவிர மற்றபடி ஜாக்கப் பெத்தால் அதுக்கப்புறம் ஃபில் சால்ட் ரெண்டு பேருமே அருமையான பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்துருந்தாங்க. ஃபில் சால்ட் வந்து 26 பாலுக்கு 43 ரன். ஸோ வேறு லெவலில் வந்துட்டு ஓப்பனிங்கில் பிரிச்சு விட்டார். ஹர்ஷித் ராணாவோட பவுலிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு டெபியூட்டன்ட்டை அந்த இடத்துல கான்ஃபிடென்ஸை உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியே ஓப்பனர்ஸோட பேட்டிங் இருந்தது. எஸ்பெஷலி ஃபில் சால்ட்டோட 50 அந்த இடத்துல வந்துட்டு மீன் டைமில் இருந்தது. ஸோ டோட்டலி வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்து ஃபில் சால்ட்டோட ஓப்பனிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பிஞ்ச் அண்ட் வந்துட்டு ஹைலைட்டை நம்ம பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஸோ அவர் வந்து கேகேஆருக்காக வந்து ஐபிஎல்ல லாஸ்ட் இயர் ஆடும்போது கூட இந்த மாதிரி அக்ரெசிவான ஸ்டார்ட் அப்படிங்கிறத ஆரம்பத்துலேருந்தே கொடுப்பாரு. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தது. ஸோ அதுதான் வந்துட்டு குரூஷியலான விஷயமும் கூட. ஸோ இந்த தடவை வந்துட்டு அவர் வந்து ரன் அவுட் ஆகிட்டார், அதுதான் வந்துட்டு மெயின் விஷயம். ஸோ 26 பாலுக்கு 43. ஸோ அவர் வந்துட்டு அந்த ஒரு கெட் கோயிங் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னாலே அதை ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு அவர் திருப்பு முனையாக திருப்ப விட மாட்டார். அதே நேரம் ஜாக்கப் பெத்தால் 64 பாலுக்கு 51 அப்படின்னு சொல்லி அவரும் அவருடைய 50யை ரெஜிஸ்டர் பண்ணார். பிபிஎல்ல நல்ல ஒரு சீசன் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து இன்டர்நேஷ்னலில் அவருக்கு வாய்ப்பு கிடச்சிது. ப்ளஸ் வந்துட்டு அவர் பவுலிங்கும் போடுவார். அதான் வந்து T20யில் அந்தளவுக்கு அவருடைய பவுலிங் டெஸ்ட்டு செய்யப்படல. பட் ஆனால் ஓடிஐயில் அவர் பவுலிங் போட வேண்டிய சுச்சுவேஷன் நம்மளுடைய இங்கிலாந்து டீமுக்கே வந்து தேவைப்பட்டுருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுடைய டீம் இந்தியன் பிளேயர்ஸ் வந்துட்டு மாஸ் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னதான் வந்துட்டு அந்த இடத்துல வந்து 50s அப்படிங்கிறத வந்து நம்ம ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்துட்டு இது பண்ணியிருந்தாலும் லியாம் லிவிங்ஸ்டனோட ஃபெயிலியர் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா நம்ம ஹைலைட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவர் வந்துட்டு அடுத்த மேட்சஸில் வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணுவாரா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி விராட் கோலியோட இன்ஜுரியை பற்றியும் நம்ம பார்த்தாக்கணும். விராட் கோலி கண்டிப்பாக இன்றைக்கி மாஸ் காட்டுவார் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்த டைமில் விராட் கோலிக்கு நீ இன்ஜுரி அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கை கொடுத்து இந்த ஃபஸ்ட் ஓடிஐ மேட்ச்சில் விராட் கோலி கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. ஸோ விராட் கோலி வந்துட்டு நேற்று நல்லா தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தார். நேற்று லேட் நைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தான் விராட் கோலிக்கு இந்த நீ இன்ஜுரி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அவர் டீம் பஸ்லேருந்து வரும்போதே, அதாவது இறங்கும் போதே வந்துட்டு அந்த பேண்ட் அப்படிங்கிறத வந்து நீல வந்து கட்டியிருந்தார். அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஸ்டேடியம்க்கு வந்துட்டு, அதாவது கிரவுண்டுக்கு போயிட்டு அவர் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கூட அந்த நீ பேண்ட் அப்படிங்கிறதோடைய தான் அவர் இருந்தார். ஸோ அதை ப்ராக்டிஸ்லேயே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ ப்ராக்டிஸ் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன்லேயே டாஸுக்கு முன்னாடியே விராட் கோலி விளாட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. டாஸில் அதை ரோஹித் கன்ஃபார்ம் பண்ணார். இது ஒரு பெரிய லெவல் இன்ஜுரியா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஜஸ்ட் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மைனர் இன்ஜுரி தான். ஸோ ஜஸ்ட் வந்துட்டு அந்த பேண்டேஜ் அப்படிங்கிறது ஸ்டிஃபாக வந்துட்டு அவரோட காலில் வந்து ரெஸ்ட்டாக இருந்ததுனாலே போதும். ஸோ கண்டிப்பாக செகண்ட் ஓடிஐ மேட்ச்க்குள்ளே வந்துட்டு விராட் கோலி வந்துட்டு மீண்டும் வந்து ஃபிட் ஆயிடுவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெகுலர் இன்டர்வல்ஸில் ஸோ அவர் வந்து இன்ஜுரி அப்படிங்கிறதுனால மேட்சஸை வந்து மிஸ் பண்ணிட்டுருக்கிறாரு. ஒரு ஃபிட்டஸ்டான பிளேயர்னு நமக்கு தெரியும். பட் ஆனால் இன்ஜுரிஸ் ரொம்பவே அவரை ரூல் பண்ணிருக்கு. அதையும் வந்துட்டு கண்டிப்பாக விராட் கோலி பார்த்துக்கணும். செகண்ட் ஓடிஐயில் கண்டிப்பாக அவர் வந்து களமிறங்கிடுவார். இதுதான் விராட் கோலியோட இன்ஜுரிக்கான அப்டேட். ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மோதின ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்சில் நம்மளுடைய இந்தியாவோட பவுலர்ஸ் எல்லாருமே எஃபெக்டிவாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா, அதுக்கப்புறம் வந்து ரவீந்திர ஜடேஜா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் ஹால் அப்படிங்கிறத எடுத்து மாஸ் காட்டியிருந்தாங்க. ஸோ அதே நேரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை வெறும் 248 ரன்னுக்கே வந்து சுருட்டிட்டாங்க. அதுவுமே ரொம்ப முக்கியம். 3 ஆஃப் செஞ்சுரிஸ் இருந்தாலும் 248 ரன்ஸ் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சது. ஃபுல் 50 ஓவர்ஸ் அவங்களால நிற்க முடியல. பட்லர், ஜேக்கப் பெத்தால், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்சால்ட் ஆல்மோஸ்ட் அந்த 50 அப்படிங்கிறத வந்துட்டு நெருங்கும் டைமில் வந்து ரன் அவுட் அப்படிங்கிறதானாரு. ஸோ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா டெபுவில் வந்து நம்மளுடைய ஹர்ஷித் ராணாவை ஈஸியாக வந்து கான்ஃபிடென்ஸ் லெஸ்ஸாக கொண்டு போகிற மாதிரி தான். ஸோ ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரும் அவரை போட்டு அந்த இடத்துல வந்து ஒரு லீத்தல் எக்ஸ்பென்சிவ் வந்துட்டு ஓவர்ஸுக்குலாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் கம்பேக் கொடுத்து 3 விக்கெட் ஹால் அப்படிங்கிறதையும் வந்து எடுத்துட்டாரு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இப்போது நம்மளுடைய இந்தியன் டீம் வந்துட்டு ஒரு வேறு லெவல் ஒரு டிரைவர் சீட்டில் தான் இருக்கிறாங்க. ஸ்ரேயஸ் ஐயர்லாம் பார்த்திங்கன்னா 28 பால் அப்படிங்கிறதுல வந்து 50 போட்டிருந்தாரு. இப்போ வந்து அவருடைய ஃபாஸ்டஸ்ட்டு செகண்டஸ்ட் 50யும் அந்த இடத்துல வந்து ஸ்கோர் பண்ணிட்டார் 30 பாலில். ஸோ அதே நேரம் அவர் வந்து அந்த ஓடிஐ அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு இப்போ எல்லாத்துக்குமே சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பார்த்துட்டே இருங்க. ஸோ நமக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஸ்ரேயஸ் ஐயர் தான் வாங்கி தர போகிறாருங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுடைய டீம் இந்தியா அந்த மேட்சை வின் பண்ணி ஒரு எஃபெக்டிவ் கம்பேக் கொடுத்து நெக்ஸ்ட்டு செகண்ட் மேட்ச்சில் வந்து நம்மளுடைய விராட் கோலியும் களமிறங்குறாருனா, ஸோ விராட் கோலி, ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு Jacob Bethell, Liam Livingstone, so நம்மளுடைய ஃபில் சால்ட்டுன்னு ஒரு குட்டி ஆர்சிபியே வந்து இந்தியா வர்சஸ் இங்கிலாண்டோட கிளாஷில் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.